ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தினசரி வாழ்க்கையில் நம்ம நிறைய சாப்பாடு குடிப்பதுக்கான விஷயங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் சிலது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, சிலது நமக்கு கேடு செய்கிறதா கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, நாம் சாப்பிட்ற சில விஷயங்கள் நமக்கு விஷமாகவும் விஷமாக மாறவும் சில கேஸில் உயிருக்கு கூட ஆபத்தாகவும் இருக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாம் ஆயுர்வேதம் சம்பந்தமான நூல்கள், பழைய மருத்துவ குறிப்புகள், அனுபவ அறிவு, இது எல்லாத்துல இருந்து தான் எடுத்தது. நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் இதையெல்லாம் சொல்கிறோம். அதனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் சொல்ல போகிறது நம்ம சாப்பிட்ற விஷயங்கள்ல இருக்கிற உங்கள் உடம்புக்கு விஷமாக ஆகக்கூடிய, விஷமாக மாறக்கூடிய ஐந்து உணவுகள். இவைகளை எந்த காரணத்துக்காகவும் தவிர்க்கணும். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அஞ்சு விஷயங்களையும் ஒவ்வொன்றா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நண்பர்களே, உங்கள் உடம்புக்கு விஷமாக ஆகிற கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா க்ரீன் பொட்டேட்டோஸ், அதாவது பச்சை நிறம் பிடிச்ச உருளைக்கிழங்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில நேரம் உருளைக்கிழங்கு முழுக்கவே பச்சையாக இருக்கும், இல்லாட்டி ஒரு பக்கம் மட்டும் பச்சையாக மாறி இருக்கும். அந்த பச்சை நிறம் வந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒன்று குளோரோஃபில், இதுதான் உருளைக்கிழங்குக்கு பச்சை நிறம் தர்றது. இது நமக்கு எந்த கேடும் இல்லாதது, சாதாரணமாக சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, அதுதான் சோலானைன். இதுதான் உண்மையான பிரச்சனை. இது ஒரு நியூரோடாக்சின், நம்ம நரம்பு மண்டலத்துக்கு விஷமா வேலை செய்யற ஒரு பொருள். இந்த சோலோனைன்ல அதிக அளவுல நம்ம உடம்புக்குள்ள எடுத்துக்கிட்டா ஹெட்டேக்கு, வாந்தி, இரத்த கசிவு, பேரலிசிஸ் மாதிரி பிரச்சனைகள் வரலாம். சில மிக மோசமான கேஸ்ல கோமா, அதுக்கப்புறம் டெத்தும் கூட ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க சமைக்க வாங்குற உருளைக்கிழங்கு முழுக்கவே பச்சையா இருந்தா அதை பயன்படுத்தவே கூடாது. நேரடியாக குப்பையில போட்டுறணும். எந்த உயிருக்கும் அது சாப்பிட கிடைக்காத மாதிரி கவனமாக போடணும். ஆனால் ஒரு பக்கம் மட்டும் பச்சையாக இருந்து மீதி எல்லாம் நார்மலாக இருந்தால் அந்த பச்சை பகுதியை நல்லா கத்தரிச்சு தூக்கி போட்டுட்டு மீதி நல்ல பகுதியை மட்டும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த விஷயம் முழு உருளைக்கிழங்குல பரவாது, பச்சை இருக்கிற அந்த பகுதியில் மட்டுமே இருக்கும். இதுக்கு சம்பந்தமான கேஸ் ஸ்டடீஸும் நடந்திருக்குது. அதில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, சுமார் நானூற்றி ஐம்பது கிராம் முழுக்க பச்சையாக இருக்கிற உருளைக்கிழங்குகளை ஒருத்தர் சாப்பிட்டா அது ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருக்கிற பெரியவருக்கே உயிருக்கு ஆபத்தாக மாறக்கூடிய அளவுக்கு விஷம் உருவாகும். அதனால நண்பர்களே, பச்சை நிறம் பிடிச்ச உருளைக்கிழங்குகளை எந்த காரணத்துக்காகவும் யூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அவைகளை தவிர்த்தே ஆகணும். ரெண்டாவது, உங்கள் உடம்புக்கு விஷமாக ஆகக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா நட்மெக், அதாவது ஜாதிக்காய். ஜாதிக்காய் நம்ம இந்தியாவில் நிறைய கார வகைகளில், குறிப்பாக கரம் மசாலாவில் ரொம்ப சாதாரணமாக யூஸ் பண்ணுற ஒரு பொருள். அதுக்குள்ளே ஒரு ஆக்டிவ் காம்பவுண்ட் இருக்குது, அதுக்கு பேர் மைரிஸ்டிசின். இந்த மைரிஸ்டிசின் நம்ம உடம்புக்குள்ளே போய் பிரேக் டவுன் ஆகும்போது நரம்பு மண்டலத்தை கடுமையாக பாதிக்கும். அதனால இது அதிக அளவில் எடுத்துக்கிட்டா பதட்டம், தலை சுற்றல், மயக்கம், வாந்தி மாதிரி பிரச்சனைகள் வரலாம். சில கேஸில் ஹாலோசினேஷன் கூட வரலாம். அதாவது நோயாளிக்கு தலை சுற்றி போன மாதிரி இருக்கும், எதுவும் புரியாது, தன்னை காற்றில் மிதக்கிற மாதிரி உணர்வு வரலாம். இல்லாட்டி மனசுக்குள்ள வித்தியாசமான அசிங்கமான நினைவுகள் ஓட ஆரம்பிக்கும். இதுக்கு தான் ஹாலோசினேஷன்னு சொல்கிறாங்க. நண்பர்களே, ஜாதிக்காய் விஷச்செயலால் ஏற்பட்ட சில கேஸும் ரிப்போர்ட் ஆகியிருக்கு. இதெல்லாம் இன்டர்நெட்டில் கிடைக்கிற மருத்துவ ரிப்போர்ட்ஸ், கேஸ் ஸ்டடீஸ்லேருந்து எடுத்தது. அதிலிருந்து ரெண்டு கேஸை இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். முதல் கேஸ் என்னன்னா, பதினேழு வயசு பெண்ணு ஒருத்தவங்க ஐம்பது கிராம் ஜாதிக்காய் பவுடரை மில்க் ஷேக் பண்ணி குடிச்சிருக்காங்க. அதை குடித்த அரை மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு ரொம்ப சிவியர் சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. உடம்புல நடுக்கம், தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் எல்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க மயக்க நிலையில போயிருக்காங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அப்பதான் டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சாங்க இந்த எல்லாத்துக்கும் காரணம் ஜாதிக்காய் விஷச்செயல் தான். இன்னொரு கேஸ் என்னன்னா, முப்பத்தஞ்சு வயசு பெண் ஒருத்தவங்க வெறும் பத்து கிராம் நட்மேக் பவுடர், அதாவது ஜாதிக்காய் பவுடர் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கும் அதே மாதிரி வந்திருக்கு. இதுக்கும் காரணம் ஜாதிக்காய் ஓவர் டோஸ் தான் என்று கண்டுபிடிச்சாங்க. நண்பர்களே, ஜாதிக்காய் விஷச்செயலுக்கான செயல்கள் பொதுவாக ஒரு மணி நேரத்திலிருந்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள ஆரம்பிக்கும். இந்த செயல்கள் சுமார் பத்து மணி நேரம் வரை உடம்புக்குள்ள இருக்கும். ஆனால் நம்ம இந்தியாவில் ஜாதிக்காய் பெரும்பாலும் மசாலா மாதிரி ரொம்ப குறைந்த அளவில் தான் யூஸ் பண்ணுறோம். அந்த அளவு உடம்புக்குள்ள பிரேக் டவுன் ஆகிடும். அதனால பெரிய ஆபத்து இல்லை. ஆனால் ஜாதிக்காயை மருந்து மாதிரியோ சப்ளிமெண்ட் மாதிரியோ எடுத்துக்கிட்டால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பல ஆயுர்வேத மருந்துகள்லையும் சில ஹோம் ரெமடிஸ்களையும் ஜாதிக்காய் பயன்படுத்தப்படுது. அதனால ஜாதிக்காய் சப்ளிமெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த பிராண்டு அல்லது மேனுஃபேக்சர் சொல்கிற ரெக்கமெண்ட் டோஸை தாண்டி எடுத்துக்காதீங்க. டாக்டர் சொல்லியிருந்தா அவங்க சொன்ன அளவுக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும். சரியான அளவில் எடுத்துக்கிட்டால் எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் தெரியாமலையோ தெரிஞ்சோ ஓவர் டோஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உயிருக்கு கூட ஆபத்தாக மாறலாம். நண்பர்களே, மூன்றாவது விஷயமான உணவு என்னன்னா கசப்பு பாதாம், பிட்டர் ஆல்மண்ட்ஸ். மார்க்கெட்டில் பொதுவாக ரெண்டு வகை பாதாம் கிடைக்கும். ஒன்று ஸ்வீட் பாதாம், இன்னொன்று கசப்பு பாதாம். நாம் சாதாரணமாக க்ராசரி ஸ்டோர்ஸில் வாங்குகிற ஸ்வீட் பாதாம் முழுக்க பாதுகாப்பானது, அதில் எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் சில சமயம் இந்த ஸ்வீட் பாதாமோட கசப்பு பாதாமும் கலந்துருக்கும். கசப்பு பாதாமுக்குள்ள ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. அதுக்கு பேர் ஹைட்ரஜன் சைனைடு. இது உலகத்திலேயே ரொம்ப ஆபத்தான விஷயங்கள்ல ஒன்று. இதோட கொஞ்சம் அளவே மனிதனோட உயிருக்கு போதும். கசப்பு பாதாம் விஷச்செயலுக்கான கேஸ் ஸ்டடீஸும் நடந்திருக்கு. இது குறித்து நடந்த கேஸ் ஸ்டடீஸில் என்ன தெரிய வந்துச்சுன்னா, ஆறுலேருந்து பத்து கசப்பு பாதாம் சாப்பிட்டாலே ஒருத்தருக்கு ரொம்ப சீரியஸ் விஷச்செயல் வரக்கூடும். அதை விட அதிகமாக எடுத்துக்காட்டுக்கு இருபத்தஞ்சிலிருந்து ஐம்பது கசப்பு பாதாம் சாப்பிட்டா உடம்புக்குள்ள விஷச்செயல் ரொம்ப அதிகமாகி உயிருக்கு கூட ஆபத்தாக மாறலாம். குழந்தைகளாக இருந்தாலும் உடம்பு எடை கம்மியாக இருந்தாலும் ரொம்ப மெலிந்த உடம்பாக இருந்தாலோ அந்த கேஸில் ஆபத்து இன்னும் அதிகம். ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் அளவு எடுத்தாலே அது ரொம்ப அதிக விஷச்செயலாக மாறிடும். அதனால் நண்பர்களே, பாதாமில் கொஞ்சம் கூட கசப்பு டேஸ்ட் வந்தால் அதை சாப்பிடவே கூடாது. எப்போதும் நல்ல குவாலிட்டியோட நல்ல பிராண்டோட நம்பகமான ஸ்டோர்ஸில் கிடைக்கிற ஸ்வீட் பாதாம் மட்டும்தான் வாங்கணும். அதில் கசப்பு பாதாம் கலந்துருக்காதுன்னு கவனமாக இருக்கணும். நண்பர்களே, நாலாவது விஷயமான உணவு என்னன்னா அரை வேகாத சிவப்பு ராஜ்மா. ராஜ்மா நல்ல புரோட்டீன் உள்ள உணவு தான். ஆனால் அதில் லெக்டின்னு சொல்லப்படுற ஒரு விஷப்பொருள் இயல்பாகவே இருக்கும். இந்த லெக்டின் நம்ம உடம்புக்குள்ளே போனால் வயிற்று வலி, வாந்தி, மயக்கம் மாதிரி பலவிதமான விஷச்செயல் அறிகுறிகளை உண்டாக்கும். சில மிக மோசமான கேஸில் உயிருக்கு கூட ஆபத்தாக மாறலாம். ஆனால் இந்த லெக்டின் முழுசாக சமைக்கும் போது அழிஞ்சிடும். அதனால ராஜ்மா பீன்ஸ் நல்லா ஊற வச்சு முழுசாக வேக வச்சு சாப்பிட்டா எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் ராஜ்மா பீன்ஸை சரியாக வேகாமல் அரை வேக்காடாக இருந்தாலோ இல்லாட்டி சற்றே முழுசாக வேகாத நிலையில் சாப்பிட்டாலோ ரொம்ப சீரியஸ் சைடு எஃபெக்ட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. இது குறிச்சும் கேஸ் ஸ்டடீஸில் கண்டுபிடிச்சது என்னென்னா, வெறும் அஞ்சுலேருந்து ஆறு வேகாத நிலையில் ராஜ்மா பீன்ஸ் சாப்பிட்டாலே ரொம்ப கடுமையான விஷச்செயல் வரக்கூடும். அதனால் ராஜ்மா பீன்ஸ் சமைக்கும்போது முதல்ல ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அப்புறம் நல்லா வேக வச்சு முழுசாக மசியும் வரைக்கும் சமைக்கணும். கொஞ்சம் கூட வேகாத தன்மை இருந்தால் அதில் இருக்கிற லெக்டின் உடம்புக்குள்ளே போய் விஷச்செயல் உண்டாக்கும். சில ஸ்டடீஸில் இன்னொரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. ராஜ்மா பீன்ஸை முழுசாக வேக வைக்காமல் சும்மா கொதிக்க வச்சாலோ அரை வேக்கா வச்சாலோ அதில் இருக்கிற லெக்டின் அளவு இன்னும் அஞ்சு மடங்கு அதிகமாகிடும். அதனால நண்பர்களே, ராஜ்மா பீன்ஸ் எப்போதும் நல்லா வேக வச்சு சாப்பிட்ட தகுந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் பயன்படுத்தணும். அப்போ தான் அதில் இருக்கிற விஷச்செயல் நம்ம உடம்புக்குள்ளே போகாமல் பாதுகாப்பாக இருக்கும். நண்பர்களே, ஐந்தாவது மற்றும் கடைசி விஷயமான உணவு என்னென்னா ப்ரௌன் ரைஸ். இதை கேட்டதும் உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்காக கூட இருக்கலாம். ஏன்னா ப்ரௌன் ரைஸ் பொதுவாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்னு நம்ம நினைப்போம். அடிக்கடி சாப்பிடணும், உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லப்படுற ஒரு உணவு தான் அது. உண்மையுமே சரியான முறையில் எடுத்துக்கிட்டா ப்ரௌன் ரைஸ் ரொம்ப நல்லது, சத்தானதும் தான். ஆனால் நண்பர்களே, இதை தவறான முறையில் யூஸ் பண்ணினா சில நேரத்துக்கு உயிருக்கு கூட ஆபத்தாக மாற வாய்ப்பு இருக்குது. அது எப்படி அப்படின்னு பார்ப்போம். நண்பர்களே, எல்லா வகை அரிசியிலும் ஒரு விஷப்பொருள் இயல்பாகவே இருக்கும். அதுக்கு பேர் ஆர்சனிக் இது ஒரு ரொம்ப ஆபத்தான விஷயம். மனித உடம்புக்குள்ள போனா மெதுவா உயிருக்கு ஆபத்தான விளைவுகளை தரும். அது மட்டும் இல்லாம இது கேன்சரை உண்டாக்கும் தன்மை கொண்டது கூட. இந்த ஆர்சனிக் அரிசிக்குள்ள எப்படி வருது? அரிசி சாகுபடி பண்ணும்போது விவசாயத்துல யூஸ் பண்ற உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், மருந்துகள் இது எல்லாத்துலேயும் ஆர்சனிக் ஒரு அளவு இருக்கும். அரிசிக்கு ஒரு தனி சிறப்பு என்னன்னா, இந்த ஆர்சனிக்கை எல்லாம் மண்ணிலிருந்தும் தண்ணியிலிருந்தும் அதிகமாக உறிஞ்சிக்கிற தன்மை அதுக்கு இருக்கு. மற்ற பயிர்கள்லையும் இந்த மருந்துகள் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அரிசி தண்ணியில் வளர்கிற பயிர், அதனால இதில் ஆர்சனிக் சேரும் அளவு இன்னும் அதிகமாக இருக்கும். நாம் அரிசி அடிக்கடி சாப்பிடும்போது இந்த ஆர்சனிக் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புக்குள்ளே சேர ஆரம்பிக்கும். இதோட பிரச்சனை என்னன்னா, ஒரே தடவையில் பாதிக்காது. தினம் தினம் சேர சேர ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இது விஷச்செயலாக மாறி கேன்சர் மாதிரி பெரிய நோய்களுக்கு காரணமாகலாம். இப்போது ப்ரௌன் ரைஸையும் ஒயிட் ரைஸையும் கம்பேர் பண்ணினா ப்ரௌன் ரைஸில் ஆர்சனிக் அளவு ஒயிட் ரைஸை விட அதிகம். ஏன்னா ஒயிட் ரைஸு ப்ராசஸ் செய்யும்போது இந்த ஆர்சனிக்கின் ஒரு பகுதி அகற்றப்படுது. ப்ரௌன் ரைஸில் அந்த ப்ராசஸிங் இல்லாததால் அது அதிகமாக இருக்குது. அப்போது அரிசியை பாதுகாப்பாக எப்படி சாப்பிடணும்? ரொம்ப சிம்பிள் நண்பர்களே. முதல்ல அரிசியை சமைக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமான குடிநீரில் நாலு டு அஞ்சு தடவை முடியும்னா எட்டுலேருந்து பத்து தடவை வரைக்கும் நல்லா கழுவணும். கையால் மசிச்சு தண்ணியோட சேர்த்து நல்லா கழுவினா அதில் இருக்கிற ஆர்சனிக்கின் ஒரு பகுதி தண்ணியோட வெளியேறிடும். அடுத்தது அரிசியை சமைக்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிருக்கணும். ஊற வச்ச தண்ணியை கொட்டிட்டு புதுசாக தண்ணியை ஊற்றி தான் சமைக்கணும். இதனாலையும் ஆர்சனிக் அளவு ரொம்ப குறையுது. இந்த ரெண்டு பழக்கங்களையும் நாம் ரெகுலராக பின்பற்றினா இந்தியாவில் பொதுவாக பின்பற்றப்படுற சமையல் முறையோடு சேர்த்து அரிசியிலிருந்து வர்ற ஆர்சனிக் ஆபத்து ரொம்ப கம்மியாக போயிடும். அப்புறம் எந்த பயமும் இல்லாமல் அரிசியை பாதுகாப்பாக சாப்பிடலாம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதிலிருந்து இன்றைக்கி நீங்கள் ஏதாவது ஒரு புதிய விஷயம் கற்றுக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய லைக் போடுங்க. சேனலில் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதோட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அது வரைக்கும் உங்கள் உடம்பையும் மனசையும் நல்லா பார்த்துக்கோங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க, தினமும் புதுசாக ஏதாவது கற்றுக்கிட்டே இருங்க, எப்போதும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>